நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடலோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடலுமே ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடலோட விலை என்ன, அட்ரஸ் எங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு ஜெர்சி கிராஸில் ஒரு சந்தனப்பிள்ளை மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு கடை முளப்புங்க. கடை சேர்ந்து சேராமல் இருக்குது. பல்லு தெளிவாக இருக்குது. வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். ஈத்து பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் ஈத்து மாடு தாங்க. ரெண்டு கன்று தான் போட்டிருக்குது. தற்போது கை கறவையாக வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி சினை ஊசியும் போட்டிருக்குதுங்க. சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாது. சினை ஊசி போட்டு சரியாக ஒரு 42 நாட்கள் மட்டுமே ஆகுதுங்க. அதனால் சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி இல்லைங்க. சினை ஊசி போட்டு 42 நாட்கள் ஆகுது. கறவையை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து 5 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் நம்ம கேரண்டியாக கறந்துக்கலாங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 6-7 வரைக்குமே கறக்கலாம். நம்ம சொல்கிற கறவை பொறுத்த வரைக்கும் நேராக ரெண்டரை ரெண்டரை வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. விலையும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்குது. நல்ல மடிசெட்டில் நல்ல ஒரு கரை வர்க்கமான மாடுங்க. நல்ல எலும்பு இடத்துல வாடு சாரத்தில் இருக்குது. நீங்கள் செனை பண்ணும்போதும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விலையில் விற்கக்கூடிய அளவுக்கு நல்ல தரத்தில் இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே கூட வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வரலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கற்றுக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. சுழி சுத்தமாகவும் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 28,500 வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாம் நீத்தில் பல்லு வந்து பார்த்திங்கன்னா கடை மூலப்பல்ல நல்ல மடிசெட்டில் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு 5லேருந்து 6 லிட்டர் கறவை திறன் வேணும். ஒரு பட்ஜெட் வெளியில் மாடு வாங்கி வளர்க்கணும், அதாவது கம்மி விலையில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. ஜெர்சி ப்ளஸ் சிந்து மிக்சிங்கில் நல்ல முகலட்சணமான மாடு. சுத்த செவலை இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட பாலர்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குது. நல்ல ஒரு கரைவர்க்கமான மாடு. இந்த மாட்டோட பல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு தான். ஈத்து ரெண்டாம் ஈத்து மாடு தாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இளம் மாடுகளாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார விற்பனை பதிவுகளில் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் ஈத்து பல்லு கடைப்பல் முளைப்பு. கறவையை பொறுத்த வரைக்கும் 2 நேரம் சேர்ந்து நம்ம சொல்லக்கூடிய கறவை அதிகபட்சம் ஒரு 5லேருந்து 6 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் தாராளமாக கறந்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லாவே தரத்தில் இருக்க கண்டிப்பாக நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 7 லிட்டர் வரைக்கும் மேக்ஸிமம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கை கறவையாக கறக்கனால வந்து நம்ம கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் செனை பண்ணும்போது இளங்கறவையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13-14 லிட்டர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு கறவை திறன் கறந்துருக்குதுங்க. அதனால் செனை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முதலுக்கு விற்குங்க. கண்டிப்பாக ஒரு கிடேரிக்கன்று வாங்கி வளர்க்குற அளவுக்கான ரேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்குதுங்க. உங்களுக்கு நீங்கள் செனை பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதலும் வாங்கிக்கும், அதே மாதிரி ஒரு மாடும் வாங்கிக்கும். இப்போ வந்து பண்ணால் நீங்கள் கறவையும் வந்து பார்த்திங்கன்னா கறந்துக்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கற்றுக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. அதே மாதிரி இந்த மாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சினை ஊசி போட்டிருக்குதுங்க. சினை ஊசி போட்டு 53 நாட்கள் ஆகுதுங்க. சினைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி கிடையாதுங்க. சினை இருந்தாலும் இருக்கலாம், இல்லாமையும் வந்து பார்த்திங்கன்னா போகலாங்க. அதனால் சினைக்கு உறுதி கிடையாது. கறவையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 5லேருந்து 6 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியாக நம்ம கறந்துக்கலாங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது.
இந்த மாடோட விற்பனை விலை ரூபாய் 29,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் இருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்கிறேன், நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.